Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair care tips தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தாங்க. முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு முடியை எப்படி அடர்த்தியாக வளர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே நிறைய ஹெல்த்தியான ஃபுட்லாம் நம்ம தொடர்ந்து சேர்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சி அதிகரிக்குங்க. சில பேருக்கு குளித்து முடித்தோன்னா முடி வந்து ரொம்பவே ட்ரை ஆயிருங்க. அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இதோட ஒரு டிப்பை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தலை குளிப்பீங்க அப்படின்னா முதல் நாள் இரவே இந்த ப்ரிப்ரேஷனை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து இருக்குது பாருங்கள், உருட்டு உளுந்து, அதை நான் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். உளுந்தில் வந்து பாதி அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா போதுங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சுக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே அந்த ஃபஸ்ட்டு தண்ணியிலே வந்து நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். இது வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறணுங்க. அப்போ தான் வந்து காலையில் நம்மளுக்கு அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் நான் எடுத்து காட்டுறேன். உளுந்தும் வெந்தயமும் நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி வரணும். உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடியை வந்து நல்லா திக்னஸாக ஆக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது முடி வந்து அடர்த்தியாக வளர்கிறதுக்கு உளுந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து ஊற வச்சதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க தனியாக. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரே தரியாக தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் இப்போ அடுத்ததாக வந்து நமக்கு தேவைப்படுறது செம்பருத்தி பூங்க. செம்பருத்தி பூ வந்து நான் ஒரு 3 பூ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே செம்பருத்தி இலை வந்து ஒரு கைப்பிடி நிறையா எடுத்திருக்கேங்க. என்னோடய பொண்ணு ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மெஷர்மெண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் லாங் ஹேராக இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட் ஹேராக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை விட கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் வந்து நான் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல்லுங்க. ஆலிவேரா வந்து ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா நான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட 2 இந்த முள் இருக்கும் பாருங்கள், அந்த பாகத்தை வந்து கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள தோலையும் சீவிட்டு நம்ம கட் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே உள்ள ஜெல்லை வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாங்க. இந்த ஆலிவேரா நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சில பேருக்கு குளித்து முடித்தோன்னே ஹேர் வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்குங்க. அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் ஸ்மூத்தாக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த ஆலிவேரா ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 பெரிய துண்டு அளவுக்கு ஆலிவேரா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் ஹேருக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டையோட வெள்ளை கரு இருக்குது பாருங்கள், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை ஆட் பண்ணலங்க. முட்டையோட வெள்ளை கருவுமே நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்கிப் பண்ணாமல் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருந்த ஆலிவேராவையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட நம்ம அந்த ஊற வச்சிருந்த தண்ணி வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணுங்க. அது கொஞ்சம் கூட திப்பிகள் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது அப்படியே வலிஞ்சு வந்துடும். அதனால கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ பாருங்கள் காட்டுறேன். இந்த திக்னஸ்க்கு வந்து இருக்கணுங்க பேஸ்ட்டு. அப்போ தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது கீழே வலியாமல் இருக்கும். நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேங்க. கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. ஏன்னா திப்பிகள் இருந்துச்சுன்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க அலசும் போது பார்த்திங்கன்னா அது வந்து போகாதுங்க, முடியோட ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்காக தான் நல்லா ஃபைனாக அரைக்க சொல்கிறேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து இயற்கையான பொருட்கள்ங்க, முடி வளர்ச்சியை உதவக்கூடிய பொருட்கள். அதுவும் இந்த உளுந்து சேர்த்துருக்கிறதுனால முடி வந்து நல்லா திக்காக வளர்கிறதுக்கு உதவி செய்யுங்க. முடி கொட்டுற பிரச்சனை வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இதை தலைக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முடியோட வேர்க்கால்கள் இருப்பாங்க, அங்கேயும் முடியிலையும் எல்லா பக்கத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணுங்க. கைகளாலே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு க்ளவுஸ் அதெல்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சாதாரணமாகவே நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாங்க. முடி தலையிலேருந்து வேர்க்கால்கள் வரைக்கும் ஃபுல்லாக இதை நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 மினிட்ஸ் மட்டும் தாங்க ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வாஷ் பண்ணிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதில் கற்றாழை, வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்கோங்க. இதெல்லாம் குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள். அதனால் நீங்கள் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் 10 மினிட்ஸ்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதை அப்படியே வந்து ஊற விட்டுக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்ட்டு அந்த முடியோட நுனி முடி இருக்குது பாருங்கள், அது வரைக்குமே நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அப்படியே வந்து ஒரு கொண்டை போட்டுக்கலாங்க. கொண்டை போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எந்த ஷாம்பு போடுறோமோ அதை போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. நான் மறுபடியும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன், 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் உளுந்து சேர்த்துருக்கோங்க. அதனால் ரொம்ப நேரம் ஊற வச்சா நம்ம தலை அலசும் போது பார்த்திங்கன்னா அந்த உளுந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால தான் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுட்டு நம்ம உடனே வந்து குளிச்சிடணுங்க. தலையை நல்லா அலசிக்கணும். தலையை நல்லா அலசினதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எந்த ஷாம்பு போடுறோமோ அதை போட்டு வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதம்லாம் வடிக்கிறதுக்கு அரிசி வந்து ஃபஸ்ட்டு களைவோம் பாருங்கள். தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து நீங்கள் எப்போ தலை குளிக்கிறீங்களோ அப்போ வந்து அதை கீழே ஊற்றாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த தண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கடைசியாக தலை குளிச்சுட்டு முடிக்கிறோம் பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம இந்த தண்ணியை வந்து தலைக்கு ஊற்றிட்டு எந்திரிச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றக்கூடாது. இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து எந்திரிச்சு தொடச்சி விட்டுறணும் தலையை. இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. அரிசி களைஞ்ச தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க அதில். அதனால் அதையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் தலை குளிக்கிறப்ப அதை நம்ம தலைக்கு ஊற்றிட்டு அப்படியே எந்திரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் குளித்து முடித்த பிறகு நல்லா காஞ்சோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு முடி ஷைனிங்காக இருக்குண்டு.
நம்ம நார்மலாக வந்து ஷாம்பு போட்டு குளித்தோம்னா இந்த மாதிரி சைனிங் வந்து வராதுங்க, முடி வந்து ட்ரை ஆயிரும். ஆனால் நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே முடி வந்து வளர்ச்சிக்கும் உதவும், அதே சமயம் முடி வந்து ட்ரை ஆகாமலும் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதில் ஆலிவேரா சேர்த்துருக்கிறதுனால முடியை நல்லா சைனிங் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸ் தலை குளிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் பேக்கை போட்டு தலை குளிச்சு பாருங்கள். தொடர்ந்து வந்து இதை ட்ரை பண்ணுங்க. 1-2 டைம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு சொல்லாதீங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 3-4 மாதத்துக்கு வீக்லி ஒன்ஸ்னு வந்து ட்ரை பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இது கூடவே வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டுலாம் வந்து நம்ம சேர்த்துக்கணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையை நம்ம குழம்புல தாளிக்கும் போது போட்டோம்னா அதை தனியாக பொறுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் அதே கருவேப்பிலையை வந்து துவையலாவோ இல்லை இட்லி பொடியிலையோ வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் கருவேப்பிலை துவையலும் இட்லி பொடியும் வந்து நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலையில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை கூடவே நிறைய கீரை வகைகளும் நம்ம சேர்த்துக்கணுங்க, அதுவுமே ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸை உணவில் சேர்த்துக்கிறது மூலமாகவும் நம்ம முடி வளர்ச்சி வந்து அதிகரிக்குங்க. வெளியே வந்து நம்ம போடுறது மட்டும் முடி வளர்ச்சி அதிகரிக்காது, உள்ளேயும் வந்து நம்ம உணவுகள் அதே மாதிரி எடுத்துக்கணும். இதே போல் நிறைய hair care tips video வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனல் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அப்போ தான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.